ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை ஏழு முறை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. வாழ்க்கையில் எந்த நிமிடத்திலும் மாற்றம் நிகழலாம். கடைசி தருணத்திலும் நல்லது உன்னை வந்து சேரும். ஆகவே மனதில் சுமைகளை ஏந்தி வருந்த வேண்டியதே அவசியமே இல்லை. இந்த சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை நீ உன் பலம் யாரேனும் உனக்கு எதிராக ஆட்டம் ஆடினாலும் என் ஆட்டம் ஆரம்பித்தவுடன் எல்லாம் மாறிவிடும். அதனால் என் செல்லமே, கவலையின்றி உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செய். படிப்படியாக உன் முன்னேற்றம் உறுதியாக ஆரம்பிக்கும் என் செல்லமே. பிறகு பார், நீ இழந்தவை மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரும். ஆனால் அவற்றை இழக்க நேர்ந்த காரணங்களை மட்டும் மறந்து விடாதே. அந்த பழைய தவறுகளை தவிர்த்தால்தான் உன் வாழ்வு உறுதியான பாதையில் பயணிக்கும். ஒன்றை இழந்த பிறகே அதன் மதிப்பு உனக்கு தெரிகிறது. ஆனால் அது இருக்கும்போதே அதன் அருமையை உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள். இப்போது உன்னோடு இருப்பவைகளின் அருமையையும் இனி உன்னிடம் சேரப்போகும் வரங்களின் இனிமையையும் புரிந்து நடந்து கொள். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் அன்போடு பாதுகாத்துக்கொள். இந்த சாயப்பா உனக்கு தரப்போகும் அனைத்தையும் மதித்து மதித்து காக்கும்போது அது உன் வாழ்வில் நிலைத்து பெருகும், ஆசீர்வாதமாக மாறும். புரிகிறதா என் செல்லமே? நீ ஒவ்வொரு நாளும் தொடங்கும் காரியங்கள் என் அருளால் தடையின்றி நடைபெறுமாறு உனக்கு நான் அருள் பாலிப்பேன். இந்த சாயப்பாவை என்னை நினைத்து கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க ஆரம்பி என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் அச்சத்தை நீக்கிவிட்டு உறுதியுடன் செய்ய ஆரம்பி. எதிர்பார்த்த பணம் உன் கைக்கு வரும். உன் முயற்சிகள் என்றுமே வீண் போகாது. உன் நேர்மையான எண்ணங்களுக்கு உன் சாயப்பா நான் நிச்சயமாக துணையாக நிற்பேன். நீ தொடங்கும் செயல் நிச்சயம் நிறைவேறும். எந்த தடையும் உன் பாதையை கட முடக்க முடியாது. நான் உன் பக்கமாக இருக்கிறேனே. அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் கர்மங்கள் வலுவாக இருக்கும்போது நீ எதுவும் முயன்றாலும் சிக்கல்கள் தோன்றுவது இயல்புதான். பல நேரம் நீ பொறுமையாக இருக்கும்போதும் அது சோதனை போல தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் உன் வினை பயன்தான் வேலை செய்கிறது. இப்பொழுது நான் செயல்படுகிறேன். உன்னை ஏற்கனவே ஆட்டியவர்கள் இனிமேல் உன்னிடம் எந்த பாதிப்பையும் செய்ய முடியாது. அவர்கள் துயர்படுவார்கள். நீ கவலைப்படாதே. எதிர்காலம் உனக்கு பொற்காலம்தான். போர்க்களமாய் இருந்த உன் வாழ்க்கையில் எரிந்த நெருப்புகள் மெல்ல மெல்ல அணையும் நேரம் வந்துவிட்டது. உன்னை வஞ்சித்தவர்கள் காலத்தால் அடங்குவார்கள். சில தவறுகள் இருந்தாலும் அதை திருத்திக் கொள்வோர் பெருந்துன்பத்தில் சிக்க மாட்டார்கள். புரிகிறதா என் செல்லமே? நீ சதா எந்த நேரமும் சாயி சாயி என்று என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாய்.
இதனால் என் மனம் குளிர்ந்து இருக்கிறது. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவுக்கு உன் பக்தி உள்ளது. இனி உன் வாழ்க்கை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணுவேன் நிச்சயமாக. உன்னுடைய வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு. ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் செல்ல பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. யாராவது ஒருவருக்கு நிச்சயமாக அன்னதானம் கொடு. நிச்சயம் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இன்று இந்த தானம் செய்து ஞானம் பெற்றுக்கொள். நீ குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, குதூகலமாக, செல்வ செழிப்பாக உன் சாய்பாபாவின் அருளாலும் ஆசீர் ஆசீர்வாதத்தாலும் நன்றாக இருப்பாய் என் செல்லமே. என்னிடம் நிறைவேற்ற இயலாத கோரிக்கைகள் என்று எதுவுமே இல்லை. ஆம் செல்லமே, உன் நம்பிக்கை வீண் போகாது. நல்லது நடக்கும், நல்லதுவே நடக்கும். உன்னை என் இருதயத்தில் சுமந்து அரவணைத்து காப்பேன். உன் சாய் நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? ஆக வேண்டியது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் சுமையை என் நெஞ்சில் தாங்குவேன். இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் கனவு நனவாகும். உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்று உனக்கான நாள்தான். அந்த நாள் இன்று இரவுக்குள் முடிந்து நிம்மதியாக தூங்கச் சொல் என் செல்லமே. எனது உதவி உனக்கு கிடைக்கப் போகும். நாளையே நல்லதொரு நாளாகத்தான் உனக்கு விடியும். நீ வாழ்க்கையில் உச்சத்தை அடைவாய். ஆம் செல்லமே, உன்னை நான் விழவே விடமாட்டேன். உன் காரியங்கள் எல்லாம் கைகூடப் போகிறது. கஷ்டங்கள் நிரந்தரம் என நம்பி மட்டும் இருந்து விடாதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே. கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி எல்லாம் சந்தோஷம்தான். எவர் என்னை மனதார நினைக்கின்றாரோ அவருக்கு எப்போதும் துன்பம் நேரம் நேரவே நேராது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம். வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. என் ஆசீர்வாதத்தால் உனக்கு இரட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ எனக்கு தர வேண்டியதை ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயமாக நீ பெறுவாய். நேற்று உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நீ அறிந்தாயே. இனிமேலும் அவர்களிடம் கவனமாக இரு. வாழ்க்கை இப்போது உனக்கு புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரமும் வரும், காலமும் வரும். நீ கேட்டதுதான் கிடைக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது சொல்லும் வார்த்தைகளே உனக்கு கிடைக்கிறது. சில சமயம் கோபத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்கிறாய். அதனால் பிரார்த்திக்கும் போது மனதை அமைதியாக்கி கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். புரிகிறதா என் செல்லமே? அப்படி இருந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை நல்லதொரு விதமாக மாறும்.
நாளை நீ மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்றும் எதிர்பார்க்காத பெரும் மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நான் இன்பத்தில் மிதக்க வைப்பேன். எனக்கு நீ முழு நிறைவோடு நன்றி சொல்ல செலுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, என்னுடைய ஆலயத்திற்கு நீ என்னை தேடி வரப்போகின்றாய். நல்ல காலம் உன் வாழ்வில் பிறந்து விட்டது. கவலைப்படாதே. பிறகு அழகான தருணங்கள் அடுத்தடுத்து வாழ்வில் உள்ளன. அந்த தருணங்களால் நீ மகிழ்வாய், மகிழ்ச்சியாக இருப்பாய். பண்டிகையை கொண்டாடு, நல்ல தருணங்களை பதிவு செய். சிக்கல்களை எண்ணி எண்ணி வாழ்வில் நிஜங்களை இழந்து விடாதே. கிடைக்கும் வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் தருணங்களை உருவாக்குவதா அல்லது மனதோடு போராடுவதா என்பது உன் கைகளில்தான் உள்ளது. ஆகவே கவலைப்படாத என் செல்லமே, இன்று இரவு தூங்குவதற்கு முன் நான் சொல்லும் மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிவிட்டு தூங்கு. நல்லதொரு தூக்கமும் நல்லதொரு விடியலும் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக என்று இந்த மந்திரத்தை நீ உறங்குவதற்கு முன் ஏழு முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. உனக்கான நிம்மதியான உறக்கமும் நல்லதொரு தெளிவான சிந்தனைகளோடு நாளைய பொழுது உனக்கான விடியும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.